Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போது TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இலக்கணம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சொல்லக்கராதிலையுமே சொல்லும் பொருளும் அறிதல் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள், தவ திரு குன்றக்குடி அடிகளார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், வேலு நாச்சியார், காயிதே மில்லத் இவர்களை பற்றி டீட்டெயில் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே நம்ம 6th to 12th new book, old book, அப்புறம் சிறப்பு தமிழ், அட்வான்ஸ் தமிழ் புக். ஸோ அந்த இதில் உள்ள கண்டென்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உருத்திரங்கண்ணனார் அவர்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே கம்மியான டீட்டெயில்ஸ் தான் இவரை பற்றி வந்துட்டு கிடச்சிருக்கு. அதை மட்டும் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். சின்ன வீடியோ தான், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கமெண்ட்டையும் மறக்காமல் கொடுங்க. ஓகேவா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட் இவர் வந்துட்டு ஒரு சங்ககால புலவர். ஓகேவா? இவர் சங்ககால புலவர் தான் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முழு பெயர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். எதனால் அப்படின்னா கடியலூருங்கிறது அவர் ஊர் பெயரை. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உருத்திரங்கண்ணனார் மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கதே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இவருடைய ஊர் பெயரை சேர்த்து இவரை வந்துட்டு நம்ம அழைக்கிறோம். ஓகேவா? ஸோ ஊர் பெயர் கடியலூர். இவருடைய நூல்கள், அதாவது இவருடைய பாடல்கள் எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, இது ரெண்டும் இவருடைய நூல்கள் தான். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஆற்றுப்படை இலக்கியம்னா என்னென்னா பரிசு பெற்று திரும்பி வரக்கூடிய புலவர், பாணர் இவங்கெல்லாம் என்னென்னா அங்கே போ, அந்த வள்ளல் கிட்ட போ, அந்த மன்னன் கிட்ட போ, போனேன்னா உனக்கு வந்துட்டு பரிசு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பரிசு பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுறது தான் என்னென்னா ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ வந்துட்டு ஒரு புலவர் வந்துட்டு ஒரு மன்னர்கிட்ட பரிசு பெற்று வாராரு அப்படின்னா இன்னொரு புலவரை பார்த்து நீ அந்த மன்னன் கிட்ட போனேன்னா உனக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறதா இருக்கக்கூடிய ஒரு பாடப்படுவது தான், வழிகாட்டியாக இருக்கிற பாடப்படுறது தான் என்னென்னா ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பாட்டுடை தலைவனாக இருக்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன் அப்படிங்கிறவர் தான் என்னென்னா பாட்டுடை தலைவனாக இருக்காரு பெரும்பாணாற்றுப்படையில். கலங்கரை விளக்கம் அப்படின்னு நமக்கு வந்துட்டு 7ஆம் வகுப்பில் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரும்பாணாற்றுப்படையிலேருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான். அந்த பாடலோட 346லேருந்து 351 வரைய உள்ள அடிகள் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாடலில் தான் நம்ம கீழேயும் பார்க்க போகிறோம். கடற்பயணம் சென்று கரை திரும்பக்கூடிய தமிழர் கண்ட தொழில்நுட்பம் தான் கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ கலங்கரை விளக்கம்.
இந்த கலங்கரை விளக்கத்தில் உள்ள அந்த பாடல் தான் இது. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க வரும். அது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களுடைய பாடல் தான். ஸோ வேறு எங்கேயுமே வந்துட்டு இவருடைய பாடல்கள் வந்துட்டு வரலை. நமக்கு 7ஆம் வகுப்பில் அதுவும் புது பாட புத்தகத்தில் தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோ ரொம்பவே சின்னது. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைவர் பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.